உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடிவார். நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயகர் தாய் தந்தையரை அன்புடன் வழிபட்டதால் பிள்ளை என்ற பெயரோடு ஆர் என்ற பன்மை விகுதியை பெற்று பிள்ளையார் என்று பெயர் பெற்றார். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து தொடர் நிலையிலே அவரை வணங்கி வர உங்கள் வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி மூன்றாவது நாள், பிரதோஷம், சங்கரன் கோவில் கோமதி அம்மனின் தேர், ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டார் புறப்பாடு, வடமதுரை சவுந்தரராஜ பெருமாள் திரு கல்யாண். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை யமகண்டம், மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை குளிகை, காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. திதி திரியோதசி இரவு ஏழு ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம், நள்ளிரவு மூன்று ஐந்து வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரம் கிருத்திகை ரோகிணி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
இன்றைய ஜோதிட சிறு குறிப்பிலே மூன்றாவது வீடு, அதிலே அமரும் கிரகங்கள். இந்த மூன்றாம் பாவம் என்று சொல்லப்பட்ட சகோதர பாவம், சிறு பயணங்களை குறிக்கின்ற பாகம், தைரியத்தையும் வீரியத்தையும் குறிக்கின்ற பாவம், காது என்ற ஒரு கருவியை காட்டுகின்ற பாவம், சிறு பயணங்களையும் குறு பயணங்களையும் காட்டுகின்ற பாவம். அதிலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்ன பலன், அதற்கு உரிய பரிகாரங்கள். மூன்றாவது வீட்டிலே சனி இருந்தார் குறுக்கு வழியில் முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது பிரகாசமாக காணப்படும். பதவி ஆசை உள்ளவர்கள் கொஞ்சம் முயன்றால் எளிதில் தம் எண்ணத்தை பூர்த்தி செய்ய இயலும். ரே சம்பந்தப்பட்ட தொடர்பு உடையவர்கள் கணிசமான லாபத்தை காணலாம். சில லட்சாதிபதிகளாக மாறவும் வாய்ப்பு உண்டு. ஆடு மாடு வியாபாரம் செய்பவர்கள் வாங்கி விற்பதிலே தன லாபத்தையும் விசேஷமாக பெறுவார். சகோதரர்களால் லாபம் உண்டு. சொத்து விஷயமாக வருகின்ற தீர்ப்பு லாபகரமாக இருக்கும். பரிகாரம் விசேஷமாக எதுவும் செய்ய வேண்டியதில்லை. எனினும் சனிக்கிழமை தோறும் மூன்று முக எண்ணெய் விளக்கை சனீஸ்வரருக்கு ஏற்றி வருவது நல்லது. மூன்று சிவஸ்தலங்களுக்கு சென்று பால் அபிஷேகம் செய்து அர்ச்சனையும் செய்து வரலாம். சனிக்கிழமை அன்று ஒரு பொழுது விரதம் இருப்பது மிக மிக நல்லது. விஷ்ணு சகஸ்ர நாமத்தை சனி அன்று பாராயணம் செய்வது புண்ணியத்தை தரும். மூன்றாவது வீட்டிலே ராகு இருந்தார். சகோதர சகோதரிகளுக்கு இடையே ஒற்றுமை குறை, விட்டு கொடுக்கும் தன்மை இல்லாததால் விவகாரம் கோர்ட்டு வரைக்கு செல்லலாம். கலை வளர்ச்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் ஈடுபட்டவர்களாய் இருந்தால் எதிர்பாராத புகழும் பணமும் வந்து சேரும். எதிரிகளின் தொந்தரவு இல்லாமல் போய்விடும். கீழ்படிந்தோர் நல்லபடியாய் உதவுவார். வியாதிகளால் அடிக்கடி கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் தைரியம் குறைவாக காணப்படும். இதற்கு உண்டான பரிகாரம் விளக்கு பூஜையை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்றும் ராகு காலத்தில் செய்வது நல்லது. சௌந்தரிய லகரி மற்றும் அம்மனுடைய அந்த பாடல்கள், அபிராமி அந்தாதி ஆகிய புனித புத்தகங்களை படித்து ஸ்லோகங்களை தினமும் காலையிலும் மாலையிலும் வீட்டில் சொல்வது நல்லது. மூன்று முகம் அல்லது எட்டு முகம் ஆகிய விளக்குகளை ஏற்றி தெற்கு நோக்கி அமர்ந்து பௌர்ணமி பூஜையை ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் செய்து வருவது நல்லது. நவகிரகங்களில் சனிக்கும் ராகுவுக்கும் கேதுவுக்கும் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வரலாம். குங்கும தானமும் செய்வது நல்ல பரிகாரமாகும். மூன்றாவது வீட்டிலே கேது இருந்தார் தைரியசாலியாக இளமையிலிருந்தே விளங்குவார். வாக்கில் கெட்டிக்காரதனமும் மேலோங்கி இருக்கும்.
தெய்வ பக்தியும் நாளுக்கு நாள் பெருகி வரும். கூட பிறந்த ஒருவரால் மிகுந்த பெருமையும் செல்வாக்கும் பெறலாம். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். புதிய வீடு, தொழில் ஆகியவற்றை மனதிலே நிம்மதி தரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல பல செய்திகள் பாராட்டுகளும் வந்து சேரும். குல தெய்வத்தின் கருணையால் கொடிய வியாதிகளும் நீங்கிவிடும். பரிகாரம்: விநாயகருக்கு பதினெட்டு தேங்காய்களை உடைத்து வழிபடலாம். எந்த ஒரு காரியமும் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அதை கையோடு எடுத்துக்கொண்டு செல்லவும். மகாலட்சுமி எந்திரம் வைத்து பூஜிப்பது மேலான சிறந்த பரிகாரமாகும். நவகிரகங்களை ஞாயிறு தோறும் பன்னிரண்டு முறை சுற்றி கேது பகவானுக்கு மாத்திரம் கற்பூரம் காட்டி வருவது நல்லது. விநாயகர் சொரூபமான யானைக்கு கரும்பு தானம் செய்யலாம். இப்படிப்பட்ட இந்த பதிவுகள் கட்டாயமாக ஜோதிட ரகசியத்தை காட்டுவது மட்டும் அல்லாமல் அதனுடைய முழு பலனை எப்படி நாம் பெறுவது என்ற ஒரு வழிமுறையும் சொல்லிக் கொடுத்து உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்களிடம் ஆலோசனை கேட்பவர்களுக்கும் நன்மை தருகின்ற பகுதியாக இது உண்மையாகவே இருக்கிறது என்பதை அன்பர்கள் கவனத்தில் நிறுத்த வேண்டும். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒரு கோச்சார பகுதி என்னவென்றால், ஜோடி சேரும் குரு செவ்வாய், அரசு வேலையில் அப்பாயின்மெண்ட் பெற போகும் ராசி. ரிஷபராசியிலே குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை உருவாகி உள்ளது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு பணமழை பொழியலாம். ஜோடி சேரும் குரு செவ்வாயால் அரசு வேலையில் அப்பாயின்மெண்ட் பெற போகும் ராசிகளை குறித்து நாம் காணலாம். செவ்வாய் பகவான் சமீபத்தில் ராசியை மாற்றியுள்ளார். ஜூலை பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து மேஷத்தில் இருந்த செவ்வாய் பகவான் சுக்கிரன் ராசியாக ரிஷப ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். அதே நேரத்தில் குரு ஏற்கனவே ரிஷப ராசியிலே சஞ்சாரித்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். மேலும் ஆண்டு முழுவதும் இந்த ராசியிலே குரு பகவான் பயணம் செய்ய உள்ளார். ரிஷப ராசியில் குடியேற குரு மற்றும் செவ்வாய் செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில் மாறியவுடன் ரிஷப ராசியிலே குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை உருவாகிறது. இவர்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இவர்களுடைய பயணமானது நீடிக்கும். செவ்வாய் குருவின் சேர்க்கை பலருக்கு நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. ரிஷபராசியிலே குரு செவ்வாய் சேர்க்கை பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகிறது. செவ்வாயை ராசியில் ஆட்சி புரிந்தால் கிட்டும் நன்மைகள். செவ்வாய் ஆட்சி புரியும் போது ஒருவருக்கு உடல் பலம் அதிகரிக்கும், புகழ் அதிகரிக்கும், தைரியம் கூடும், நிலம் வாங்கி வீடு கட்டும் யோகம் வாய்க்கும், அரசின் சீருடை பணிகளிலே இருப்பவர்கள் பதவி உயர்வு கட்டும், மருத்துவம் மற்றும் பொறியியல் துறையில் இருப்பவர்கள் மேன்மை கூடும். குரு பகவான் ராசியில் ஆளுமை செலுத்தும் போது கிடைக்கும் நன்மைகள். தேவர்களுக்கு குரு ஆனவர் குரு பகவான் நேர்மை வழியிலே உதவும் குணம்.
குரு பகவானின் ஆட்சியின் போது நேர் வழியிலே இருப்பவர்கள் அரசு அதிகாரத்தை பெறலாம். குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கையால் எந்த ராசிக்காரர்கள் பெரிதும் பயனடைய போகிறார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே simmam. குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. பணியிடத்தில் உங்கள் நண்பர்கள் மற்றும் முதலாளிகளிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். நிதி நெருக்கடி சிம்ம ராசியினருக்கு நீங்கும். நீங்கள் புதிய முதலீட்டு விருப்பங்களை பற்றி யோசிக்கலாம். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் உண்டாகும். அடுத்தது கடக ராசி. குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கையால் கடக ராசியிற்கும் நன்மை பயக்கும். பணியிலே இருப்பவர்கள் பாராட்டப்படுவார்கள். வியாபாரிகளுக்கு புதிய வருமான ஆதாரங்கள் கிடைப்பது உறுதி. சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம், அவை உங்கள் துணையின் ஆதரவோடு எளிதில் தீர்க்கப்படலாம். நீங்கள் எவ்வளவு அதிகமாக அச்சமின்றி இருக்கின்றீர்களோ அவ்வளவு வெற்றி உங்கள் கால்களை முத்தமிடும். அடுத்தது ரிஷபராசி. குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை ரிஷபராசினுக்கு மங்களகரமாக கருதப்படுகிறது. செவ்வாய் மற்றும் குருவின் சுப சேர்க்கையா உங்கள் தடைப்பட்ட அனைத்து வேலைகளும் தொடங்கும். எந்த ஒரு புதிய வேலை தொடக்கத்திற்கும் இந்த நேரம் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. சுகமும் செல்வமும் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்றால் மிகை அல்ல, அது மிகையாகாது. ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு ராசி பலனை அன்பர்கள் நல்ல முறையிலே நன்மை அடைய முதலிலே கணபதியினுடைய வாழ்த்து, இரண்டாவது பஞ்சாங்க பலன், மூன்றாவது ஜோதிட வழிகாட்டுதலை சுட்டிக்காட்டுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு, நான்காவது பகுதி கோச்சார பகுதி, மிக மிக முக்கியமான கிரகங்களுடைய நகர்வு, அது மற்ற ராசிக்காரர்களுக்கு செல்லும் பொழுது எந்தெந்த ராசிக்காரர்கள் பலனடைகிறார்கள் என்பதையெல்லாம் இங்கே நாம் காண இருக்கின்றோம். அடுத்தது ராசி பலன். பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் பொது பலன் தனி பலன் என்று விரிவாக சொல்லப்படுகிறது. நாளைய தினத்தில் இருந்து மேலும் ஒரு சிறப்பு பகுதி, அந்த பகுதியும் ஜோதிடத்தை சார்ந்ததுதான். அந்த பகுதியும் அன்பர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பதிவிடப்படுகிறது. ஆகையால் தொடர்ந்து பார்த்து வரும் அன்பர்கள் அவர்களுடைய நெருங்கிய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் இதை அவர்கள் பதிவு செய்து அல்லது இதை ஷேர் செய்து உதவும்படி உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த பகுதி கடைசி பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம்.
முதலிலே மேஷராசி. இன்று செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. அவ்வப்போது பலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போக இடம் உண்டு. வெளியிடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத இடத்தில் இருந்து அவ்வப்போது கிடைக்கும் உதவிகள் உங்களுக்கு ஆறுதல் தரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியிலே எல்லாம் சாதகமாய் நடந்தே. வழக்குகள் சிலருக்கு இறுதியிலே சாதகமாகும். அதே சமயத்தில் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை அலைந்து திரிந்து தான் முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். முடிந்த வரையில் நிதானமாக செயல்படுங்கள். உத்தியோகத்தில் உடனிருப்பதுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கமும் உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. அவ்வப்போது பலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போக இடம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளி இடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத இடத்தில் இருந்து அவ்வப்போது கிடைக்கும் உதவிகள் உங்களுக்கு ஆறுதல் தரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் சாதகமாய் நடந்தேறும். வழக்கும் வழக்குகள் சிலருக்கு இறுதியிலே சாதகமாக முடிவடையும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் ஒரு முறைக்கு இருமுறை அலைந்து திரிந்து தான் முடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். முடிந்த வரையில் நிதானமாக செயல்படுங்கள். உத்தியோகத்தில் உடன் இருப்பவருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ரிஷப ராசியை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை மனதிலே கவனம் செலுத்தவும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடிப்பதுடன் சக ஊழியர்கள் தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகங்களை தீர்த்து வைப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களுடைய அனுகூலம் உண்டாகும். நட்சத்திர பலன்கள்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்படக்கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடிப்பதுடன் சக ஊழியர்களை தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகத்தை தீர்த்து வைப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களுடைய அனுகூலம் உண்டாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. அரசாங்க வகையிலே இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களுடைய அனுகூலம் உண்டாகும். விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. அரசாங்க வகை வகையில் இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாய் முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலாய் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்கள் செலவுகளும் ஏற்படக்கூடும். இன்று முருகபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். இன்று முருகபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்களுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். வியாபாரத்தில் சற்று முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளும், பாராட்டவும் செய்வார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சற்று முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையில் நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையில் நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கு ஒன்றான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கு ஒன்றான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். அதனால் கவனம் தேவை. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தரலாம். கூட்டு தொழிலில் இருப்பவருடன் கூட்டாளியுடன் சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே ஓரளவு லாபத்தை பெறும்படியாக இருக்கும். உறவினர்கள் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் நடைபெறக்கூடும் என்பதால் கூடுமான வரை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அலுவலகம் செல்பவர்களுக்கு பணியில் சற்று உற்சாகம் குறையக்கூடும். அதன் காரணமாக அதிகாரிகளுடைய அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். புதிய முதலீடுகள் விஷயத்தில் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து செயல்படும். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தரலாம். கூட்டு தொழிலில் இருப்பவர் கூட்டாளியுடன் சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்படலாம். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடிய ஓரளவு லாபத்தை பெறும்படியாக இருக்கும். உறவினர்களால் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் நடைபெறும் கூடும் என்பதால் கூடுமான வரை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகம் செல்பவருக்கு பணிகளிலே சற்று உற்சாகம் குறையக்கூடும். அதன் காரணமாக அதிகாரிகளுடைய அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். புதிய முதலீடு விஷயத்தில் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து செயல்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் இறுதியில் அது கூட சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலை செலவுகளையும் கொடுத்தாலும் இறுதியில் அது கூட சாதகமாய் முடிந்துவிடும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணிகளிலே உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடியே ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதரரால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினரால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணியில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். எதிரிகள் வகையிலே எச்சரிக்கையாக இருக்கவும், உறவினரிடம் பேசும்போது பொறுமையாய் கடைபிடிக்கவும். மற்றவரிடம் வீண் விவாதங்கள் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டால் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். எதிரிகள் வகையில் எச்சரிக்கையாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும்.
மற்றவரிடம் வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.